வணக்கம். நாங்கள் இன்றைய வந்திருக்கிற இடம் யாழ்ப்பாணம் ஸ்டான்லி ரோடில் அமைஞ்சிருக்கிற பஜாஜ் ஷோரூம் ஒன்றுக்கு தான். இங்கே வந்து பஜாஜ் மோட்டார் சைக்கிள்கள் கூடுதலாக விலைக்கழிவில் போய் கொண்டிருக்கு. அதாவது புதுசாக அறிமுகமாகின பல்சர் ஒன் சிக்ஸ்டி மோட்டார் சைக்கிள்கள் அறுபதனாயிரம் ரூபாய் விலைக்கழிவில் விற்று கொண்டிருக்கு. இது பற்றிய முழுமையான தகவலை நாங்கள் இந்த வீடியோவில் ஷோரூம் விற்பனையாளரிடம் கதைச்சு தெரிஞ்சு கொள்வோம். பல்சர் வந்து இப்போ வந்து எவ்வளோ ரெண்டு மாதம் வருமா?
ஓ, இது டிசம்பர் வந்தது.
ஆனால் கடையில் கூட விற்பனைக்கு இல்லை, புக் பண்ணி எடுக்கணுமா?
கடையில் விற்பனை. ஓ, புக் பண்ணி எடுக்கணும். புக் பண்ணால் ஒரு ஒரு மாதம் செல்லும் வரும்.
ஒரு மாதத்தில் கொடுப்பீர்கள்.
அது ஒரு மாதம் புக் பண்ணுறேன்னா நீங்கள் இப்போ வந்தீங்கன்னா நார்மலாக புக் பண்ணிடலாம்.
முற்பணம் என்ன மாதிரி? ஓ
இது நாங்கள் அட்வான்ஸ் இருபத்தி ஐயாயிரம் ரூபா கட்ட சொல்லுவோம். அப்போ நீங்கள் வந்து கண்டு கட்டி கன்ஃபார்ம் பண்ணி விடலாம். பைக்
ஆ முற்பணம் இருபத்தையாயிரம் ரூபா கட்ட சொல்லுவீங்க.
இருபத்தி ஐயாயிரம் ரூபா கட்ட
கட்டி ஒரு மாதத்தில் வரும்.
ஒரு மாதம்
அடுத்தது இதுக்கு லீசிங் எவ்வளவு?
லீசிங் வந்த நேரம் அறுபதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் இருக்குது. லீசிங் அண்டா லீசிங் அண்டா மட்டும்.
அறுபதனாயிரம் டிஸ்கவுண்ட்.
மற்றது வந்து அறுபதாயிரம் டிஸ்கவுண்ட்டோட நீங்கள் டவுன் பேமெண்ட் வந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் இருபதாயிரத்தி ஐநூறுரூவாய்.
ரெண்டு லட்சத்தி இருபதனாயிரத்தி அஞ்சூறுரூவா டவுன் பேமெண்ட்,
மற்ற பதினோராயிரம் ரூபா பதிவு காசு வரும்.
பதிவு காசு.
இப்போ கட்டினீங்கன்னா மிச்சத்துக்கு லீஸ் போகும்.
ஆனால் இந்த லீசிங் போடைக்கு அறுபதனாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்கல்ல?
ஓ, டிஸ்கவுண்ட் இருக்குது அறுபதாயிரம் லீசிங்கு மட்டும்.
அறுபதாயிரம் ரூபா லீசிங்குக்கு மட்டும் டிஸ்கவுண்ட் போகுது. ஃபுல் பேமெண்ட் எவ்வளோ முடியுது?
ஃபுல் பேமெண்ட் வந்தோன்னா இதுக்கு பைக்கின ப்ரைஸ் வந்து ஒன்பது முப்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஒன்பது லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஒன்பது ஓ
மற்றது பதிவு காசு ரெடி கேஷ்ண்டா ஏழாயிரம் ரூபா வரும்.
ஏழாயிரம் ரூபா. அது சேர்த்து
அதுவும் சேர்த்துண்டா பதிவு காசு ஏழாயிரம் ரூபாய் சேர்த்துண்டா ஒன்பது நாற்பத்தி ரெண்டு வருது பைக்கில்.
ஒன்பது நாற்பத்தி ரெண்டு. மற்ற தம்பி இந்த சைக்கிளுக்கு இப்போ வாரண்டி இருக்கோ?
இதுக்கு வந்தோன்னா வாரண்டி இருக்குது. டூ இயர்ஸ் வாரண்டி, இல்லாட்டி முப்பதாயிரம் கிலோ இருக்கும்.
ஆ டூ இயர்ஸ் எல்லாம் முப்பதினாயிரம் கிலோமீட்டர்.
முப்பதாயிரம் கிலோமீட்டர்.
அடுத்தது வேற என்ன இதில் இந்த இதில் ஸ்பெஷலாக?
ஸ்பெஷலாக வந்திருந்தீங்கன்னா இதில் சார்ஜிங் இது கொடுத்துருக்காங்க.
ஆ சார்ஜர் பின் ஒன்று இருக்குது.
அதெல்லாம் டிஜிட்டல் மற்ற மற்ற எல்லாமே மற்ற ரெட்டுக்கு disc brake, இது A B S,
மற்ற டிஜிட்டல் மீட்டர், எலோவில் disc brake, L one six A B S brake, A B S brake தான்.
A B S
இது வந்து தற்சமயம் லீசிங்குக்கு எடுக்கையில் அறுபதனாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் போகுது.
அறுபதாயிரம்.
இது வந்து ஒரு நல்ல இதுதான். கூடுதலாக புக் பண்ண சொல்கிறேன். நான் நான் உங்கள் நம்பரை டிஸ்பிளேயில் போடுறேன்.
ஆ
நான் நான் டிஸ்பிளேயில் போடுற இந்த கடை நம்பரை நீங்கள் புக் பண்ணால் ஒரு மாதத்தில் சைக்கிள் எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஓகே, நீங்கள் போடலாம்.
பல்சர் ஒன் சிக்ஸ்டி அறுபதனாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் போகுது லீசிங்குக்கு எடுக்கும் எடுக்கும்போது. மற்றது டிஸ்கவரி சிடி ஹண்ட்ரட் எல்லாமிக்கு என்ன மாதிரி
சிடி ஹண்ட்ரட் வந்து அதே ப்ரைஸ் தான் இருக்குது. பாருங்க, ஆறு முப்பத்தேழு தொள்ளாயிரத்தி ஐம்பது.
என்ன விலை? ஆறு முப்பத்தேழு தொள்ளாயிரத்தி ஐம்பது.
பதிவு காசு ஏழாயிரம் வரும்.
அதுக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கா?
ஓ, அதுக்கு லீஸுக்கு என்ன அறுபதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்.
ஆ இதுக்கும் சிடி ஹண்ட்ரட்டுக்கும் அறுபதனாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் இருக்குது. அடுத்தது டிஸ்கவரும் இருக்கா?
டிஸ்கவுண்ட் இல்லை, நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்து தரேன்.
ஆ, டிஸ்கவர் பைக் அதுக்கும்
அதுக்கு நாற்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் இருக்குது லீசிங் கண்டாலும்.
அதுக்கு டிஸ்கவருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் இருக்குது லீசிங்க்கு எடுக்க. மற்ற ரெடி காசு எடுக்க பதிவு காசு குறைவா ஏழாயிரம் ரூபா வரும்.
பதிவு காசு ஏழாயிரம் ரூபா.
மற்ற லீசிங்க்கு பதினோராயிரம் ரூபா வரும்.
லீசிங் கண்டா பதினோராயிரம் ரூபா.
லீசிங்க்கு ஒரு விலை, பதிவு காசு ஒரு ரேட். ஆனால் ரெடி காசில் எடுக்கிறது இன்னும் நல்லதா. கூடுதலாக பல்சர் விற்பனைக்காக நிற்கு. இது வந்து புக்கிங்களில் நிற்கு. நீங்கள் எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு மாதம் டைம் எடுக்கும். புக்கிங் பண் புக் பண்ணினால் இருபத்தையாயிரம் ரூபா கட்ட சொல்லினா அதுக்கு பிறகு ஒரு மாதத்துக்குள்ளே உங்களை சைக்கிள் வந்துடும். நம்ம சைக்கிள்கள் எடுக்கிறோன்னா லீசிங் இங்கேயே வந்து செய்யலாமா?
லீசிங் வசதி நாங்களே செய்வோம்.
இங்கே முற்பணத்தோட வந்தால் செய்யலாமா?
இங்கே வந்தால்
முற்பணத்தோட வந்தால் லீசிங் வசதி இங்கே கடையிலேயே விரும்பின கம்பெனிக்கு செய்யலாமா? அல்லது நீங்கள் சொல்கிற
இல்லை இல்லை உங்களுக்கு விருப்பமான இருந்தால் நீங்கள் கூட்டிகிட்டு வரலாம்.
எது? ஓமோ
எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட தந்தீங்கன்னா உங்களுக்கு வசதியாக இருக்கும். கொஞ்சம் நாங்களே ஸ்பீடாக குயிக்காக செய்து தரோம் இந்த மாதிரி.
ஆ அப்படி ஓமோ விரும்பின கம்பெனி எல்லாம் போடலாம். உங்களுக்கு விரும்பின கம்பெனியோடைய நீங்கள் போடலாம். இவையெல்லாம் அதுக்கேற்றபடி செய்து தரக்கூடும். சரி தம்பி, நன்றி. வீடியோக்கு ஓகே, வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.